ஒரு கிராமத்தில் ஒரு எளிய தம்பதி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த பெரியவர் 35 வருடங்கள் பேருந்து ஓட்டி குடும்பத்தை நடத்தி வந்தவர். அம்மா வீட்டை கவனித்து வந்தார். இருவருக்கும் 2 மகன்கள். ஒருவன் அவர்களின் சொந்த மகன், மற்றொருவன் சாலையின் ஓரமாக அனாதையாக கிடந்த சிறுவனை அவர் எடுத்து வளர்த்தி வந்தார். அந்த அம்மாவிற்கு அந்த சிறுவனிடம் பாசம் வரவே இல்லை. காலம் கடந்தது. ஒரு நாள் அப்பா ஓய்வு பெற்றார். அவருக்கு ரிட்டையர்மெண்ட் தொகை நல்ல அளவிற்கு கிடைத்தது. ஆனால் வயது ஆக ஆக இருவருக்கும் உடல்நலம் தாழ்ந்தது. கணவரிடம், நாம் 2 மகன்களிடம் யாரிடமாவது போய் நாம் சேர்ந்து வாழலாம். அப்பாவோ அமைதியாக, எனக்கு 2 பிள்ளைகள் மேலேயும் பாசம் உண்டு. ஆனால் அதே நேரம் அவர்கள் எவ்வளவு தூரம் நம்மிடம் பாசமாக இருக்கிறார்கள் என்று சோதிக்க வேண்டும். முதலில் அவர்கள் சொந்த மகன் வீட்டிற்கு சென்றார்கள். கதவு திறந்ததும் அவன் அவர்களை பார்த்துவிட்டு அவர்கள் இருவரையும் வீட்டுக்குள் அழைத்து சென்றதும் அப்பாவிடம் அவன் கேட்டான். கண்களில் பேராசை பிரகாசித்தன. அப்பா, ரிட்டையர்மெண்ட் பணம் நல்லா வந்ததா? அதுக்கு எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ஒரு புது வீடு வாங்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்பா மெதுவாக, மகனே, நான் அந்த பணத்தை இங்கே மருத்துவ செலவுக்காக அம்மாவுக்கும் எனக்கும் முடியாமல் இருந்ததுனால கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணிட்டோம். வீடு கட்டுற அளவுக்கு என்கிட்ட இல்லைப்பா, ஆனால் கொஞ்சோண்டு சேர்த்து வச்சுருக்கேன். உடனே நீங்கள் கிளம்புங்க, அதான் உங்களோட தத்து பிள்ளை இருக்கானே அவனுக்கு கூட போயிருங்க, கிளம்புங்கன்னு சொல்லிட்டு வழி அனுப்பிவில்லை, விரட்டி விட்டான். அந்த அம்மா கண்களில் கண்ணீர் மல்க கதறி அழுதபடி வெளியே வந்தார்கள். அடுத்ததாக தத்தெடுத்த மகனின் வீட்டிற்கு இருவரும் சென்றனர். அவன் அவர்களை வாசலில் பார்த்தவுடனே, அம்மா அப்பா என்ன எப்படி நிக்கிறீங்க, உள்ள வாங்க, இவ்வளவு நாளும் கழிச்சு இப்பதானே என்ன பார்க்க வந்திருக்கீங்க என்று ஓடி வந்து அவர்களை பிடித்து உள்ளே அழைத்தான். அம்மா சோர்ந்து போயிருப்பீங்க, உட்காருங்க, நான் சாப்பாடு வைக்கிறேன் என்று அன்போடு பராமரித்தாள் அந்த அனாதை மகனின் மனைவி. அவர்கள் இருவரும் சாப்பிடும்போது அம்மாள் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். அவன் பாசத்தோடு, அம்மா யாரும்மா காயப்படுத்தினாங்க, நீங்க எங்க கூட வீட்டிலே இருந்துங்க சரியா, உங்களுக்கு நான் இருக்கேன். அம்மா உடைந்து போய் சொன்னாள், நான் உன்னை ஒருபோதும் விரும்பவில்லை மகனே, எனக்கு நீ பிள்ளைன்னு கூட நான் நினைக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு நீ தாண்டா என் உண்மையான மகன். அந்த நொடியில் அப்பா ரிட்டையர்மெண்ட் பணத்திற்கான சான்றிதழை அவனிடம் தந்தார். அது நீதான் மகனே. அம்மா அவனது கையை பிடித்து, சாலையோரத்தில் கிடந்த ஒரு குழந்தை எங்களுக்கே வீட்டை காட்டும் நிலைக்கு வந்திருக்கிறது. இதுதான் உண்மையான பாசம். நேர்களே, குடும்பம் என்பது ரத்தம் அல்ல. நேரம் மோசமாக இருந்தாலும் உங்களை ஒருபோதும் விட்டு போகாதவர்கள் தான் குடும்பம்.